ஆகஸ்ட் 22ஆம் தேதி கேப்டன் பிரபாகரன் திரும்பவும் திரையரங்கில் பார்க்கறது எங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. டைரக்டர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து உட்காந்து பேட்டி கொடுக்கறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. உங்க எல்லாத்துக்குமே எங்களுடைய தொண்டர்கள் சார்பாகவும் கேப்டனுடைய ரசிகர்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். தலைவர் வந்து உயிரோடு இருக்கும் போதே நீங்க ஒரு படத்தையாவது ரிலீஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கேப்டன் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாரு. இப்பெல்லாம் விட்டுட்டீங்க, தவற விட்டீங்க. திரும்பவும் இப்ப எல்லாமே முன் வந்திருக்கீங்க. கேப்டனுடைய படங்கள் ஒவ்வொரு படமாக திரும்பவும் திரையரங்கில் பார்ப்போம் என்று நம்புகிறோம். ஏன்னா ஒரு படத்தை வந்து சாதாரணமா ரிலீஸ் பண்ண முடியாது. இப்பெல்லாம் வந்து நடிச்சிட்டு இருக்காங்க, அவங்களுடைய படம் ரிலீஸ் பண்ணாவே ஓடுறதில்லை. தலைவர் வந்து 20 வருடங்கள் ஆகுது தன்னுடைய நடிப்பை நிறுத்தி, 20 வருஷத்துக்கு மேல ஆகுது. அந்த நடிப்பை நிறுத்தி 20 வருடங்கள் கடந்தும் ஒரு தலைவருடைய படம் திரும்பவும் திரையரங்கில் வருது அப்படின்னா அது கேப்டனுக்கு மட்டும்தான் அந்த பெருமை. தமிழ்நாடு கிடையாது, இந்தியா கிடையாது, உலகத்திலே எந்த தலைவருக்குமே இந்த பெருமை வந்து இருக்காது. ஒரு நடிகர் மறைஞ்சதுக்கு அப்புறம் திரும்பவும் திரையரங்கில வந்து அவருடைய படம் ஓடுது அப்படின்னா அந்த பெருமையும் கேப்டனுக்கு மட்டும்தான். அதாவது சும்மா எடுத்த உடனே ஒரு படத்தை ரீரிலீஸ் பண்ண முடியாது. 20 வருடங்கள் நிறுத்தியுமே ரசிகர்கள் அப்படியே இருக்காங்க, ரசிக்கிறாங்க. அதனால மட்டும்தான் திரும்பவும் படத்தை ரிலீஸ் பண்ண முடியும். இல்லைன்னா படம் ஓடாது. அவருடைய புகழ் வந்து உலகம் இருக்கிற வரையும் வளர்ந்துகிட்டே தான் இருக்கும். கேப்டனுடைய படம் இப்ப வந்தாலையும் ரொம்ப மனவேதனையான ஒரு விஷயம், கேப்டனும் உயிரோடு இல்லை, அவர் கூட இருந்த இப்ராஹிம் ராவுத்தர் ஐயா அவரும் உயிரோடு இல்லை, ரெண்டு பேருமே உயிரோடு இல்லை. மற்ற எல்லா இயக்குநர்கள் நடிகர்கள் எல்லாமே இருக்காங்க, அவங்க மட்டும் உயிரோடு இல்லை. அவர்கள் இல்லாமல் திரையரங்குல அந்த படத்தை எல்லாருமே பார்க்க போறோம். இது வந்து சாதனை அல்ல, சரித்திரம். எப்படி உதவி செய்யணும் அப்படின்னு கத்துப்பாங்க, அதிகாரிகள்லாம் எப்படி சரியா இருக்கணும் அப்படின்னு கத்துப்பாங்க. பல நன்மையான விஷயங்கள் ஃபுல்லாவே கேப்டனுடைய படத்தில் தான் இருக்கு. இதை வந்து தொடர்ந்து கேப்டனுடைய படங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக ரிலீஸ் பண்ண வேண்டும் என்று ரசிகர்களாகிய நாங்கள், லட்சக்கணக்கான ரசிகர்களாகிய நாங்கள் வந்து எதிர்பார்க்கிறோம். ஒவ்வொன்றாக வரும் என்று நாங்கள் நம்புறோம். ஏன்னா ஒரு நடிகருடைய படம் திரும்பவும் அவ்வளவு எதிர்பார்ப்போட இருக்கு அப்படின்னா லட்சத்துல இல்ல கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. அதனால மட்டும்தான் திரும்பவும் ரிலீஸ் பண்ண முடியும். அந்த பெருமை எல்லாமே வந்து கேப்டனுக்கு தான் சேரும். எத்தனை வருடங்களை கடந்தாலுமே அவர் சொன்னக்கூடிய கருத்துக்கள் அனைத்துமே மக்களுக்கான கருத்துக்கள், ஏழை மக்களுக்கான கருத்துக்கள், கேப்டனுடைய படம் எல்லாமே மக்கள் எப்படி வாழ வேண்டும், அதிகாரிகள் எப்படி சரியாக நடந்து கொள்ள வேண்டும், நிறைய நல்ல கருத்தை தான் வந்து வச்சிருக்காரு. ஏழை மக்களுக்கு எப்படி உதவ வேண்டும், ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று அது மாதிரியான கருத்து தான் நிறைய வச்சிருப்பாரு. அது எல்லாமே கடந்து மற்ற நடிகர்களோட ஒப்பிடும்போது இதுவரை கேப்டனுக்கு ஈடு யாருமே கிடையாது. ஏன்னா இப்பெல்லாம் பெரிய ஸ்டாரா நடிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுடைய படம் ரீ ரிலீஸ் ஆகுறது பெரிய விஷயமா இருக்கு. அதான் அவங்க தொடர்ந்து நடிப்பில் இருக்கும்போதே பல பிரச்சனையா இருக்கு. இவர் 20 வருஷம் ஆயிடுச்சு. அப்புறம் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு அதனால பல பிரச்சனையும் தாண்டி நடிக்கிறாங்க அப்படின்னா உண்மையான கருத்துக்கள் இருக்கு, கோடிக்கணக்கான தொண்டர்கள் இருக்காங்க. இது வந்து காலத்தையும் அழிக்கவே முடியாத ஒரு சொத்து கேப்டன் விஜயகாந்த். தொடர்ந்து எல்லா படமே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எதிர்பார்க்கிறோம். அதை அடுத்து தொடர்ந்து கொம்பு சீவி படம் வர இருக்கு. அதுவும் எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சியா இருக்கு. கொம்பு சீவி படம் கேப்டனுடைய பிறந்தநாள் முன்னிட்டு 22 தான் வர மாதிரி இருந்த மாதிரி அறிவிப்பு இருந்தது. கேப்டன் பிரபாகரன் வர இருந்ததுனால அது கொஞ்சம் டேட்டு தள்ளி போயிருக்கு. கூடிய விரைவில் எல்லா படமும் மறு ஒளிபரப்பு ஆக வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம். நன்றி.